بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وصحابه جند الله. أما بعد. நாம் தற்பொழுது ஷாஃபி மதுஹபுடைய ஃபிக்ஹு சட்டம், மதுஹபு ஷாஃபி மதுஹப் அடிப்படையில் ஃபிக்ஹு சட்டம் நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் நாங்கள் முதலாவது பாடத்தை முடிச்சிட்டோம். இன்றைக்கு இரண்டாவது பாடம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது பாடம் பாத்திரங்கள். அதாவது நாங்கள் அன்றாடம் எங்களுடைய வாழ்க்கையில பாவிக்கக்கூடிய பாத்திரங்கள், சட்டி முட்டிகள் என்று சொல்லுவோம், குடிக்கிறதுக்கான குவளைகள், சாப்பிடக்கூடிய தட்டுகள், பீங்கான்கள், பீரிசுகள், இது போன்ற பாத்திரங்கள். இந்த பாத்திரங்களில் மார்க்கம் அனுமதிச்ச பாத்திரம் எது, எது மார்க்கம் ஹராமாக்கியிருக்கு, எங்களுக்கு ஆஹ் பாவிக்கிறதுக்கு எதை ஹராமாக்கியிருக்கு போன்ற இந்த விஷயங்களை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இது ஆஹ் முதலாவது நாங்க சுத்தத்துடைய பாடத்துல தண்ணியுடைய வகையை பார்த்தோம். அதன் ஆஹ் அந்த பாடத்தோட ஒரு சுத்தம் என்ற அடிப்படையில ஒரு சம்பந்தப்படக்கூடிய பாடமாக இருக்கிறது. இமாம்கள் இதைத்தான் இதை இந்த பாடத்தை இரண்டாவது பாடமாக தண்ணீருக்கு பின்னால் இந்த பாடத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால நாங்களும் இதனை கொண்டு வருகிறோம். பாத்திரங்கள். இந்த பாத்திரங்கள்ல முதலாவது, அதாவது பல சட்டங்கள் இருக்கு. பல ஒவ்வொரு விதமான பாத்திரங்களை பொறுத்தவரையில ஒவ்வொரு சட்டங்கள் இருக்கு. அதுல முதலாவது சட்டம், ஒரு விதமான பாத்திரம் இருக்கு, அது ஹராம், அதனை பாவிப்பது ஹராம் என்று வரும். இரண்டாவதாக ஒரு சட்டம் இருக்கி, அந்த பாத்திரம் அதை பா பாவிப்பது ஹராமாகவும் வரும், ஜாயிஸாக ஆகும் என்ற இடத்துக்கும் வரும், மக்ரூஹ் என்ற இடத்துக்கும் வரும். மூணாவது விதமான பாத்திரம் அது ஜவாஸ் ஆகும், அதனை பாவிக்கலாம் என்ற இடத்துக்கு வரும். நாலாவது விதமான பாத்திரம் அதுவும் ஜவாஸான முறையில் வரும். இப்படி நாலு விதமான பாத்திரங்கள் ஆஹ் எங்களோட புழக்கத்தில் இருக்கிறது. அவைகளுடைய சட்டங்கள் தான் இது. அந்த ஒவ்வொரு பாத்திரமும் நாங்கள் என்ன என்பதை நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதலாவது பாத்திரம் வந்து தங்கம் வெள்ளி. இந்த தங்கம் வெள்ளியினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள், இதனுடைய சட்டம். இதுல எங்களுக்கு பாவிக்கலுமா ஏலாவா என்று பார்க்கும்போது நாங்கள் முதலாவது சொன்னோம் அது ஹராம் என்று சொன்னோம். தங்கம் வெள்ளியினால் செய்யப்பட்ட அத்தனை பாத்திரங்களும் ஹராமாக இருக்கிறது.
ஆனால் ஆஹ் வெள்ளியினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் சில இடங்கள்ல அதாவது பாவிப்பதற்கு அனுமதி இருக்கு. அது ரெண்டாவது பங்குல வரும். ஒட்டுமொத்தமாகவே தங்கம் வெள்ளி ஆன பாத்திரங்கள் அதனால் செய்யப்பட்ட எந்த பாத்திரமாக இருந்தாலும், உங்களுக்கு நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்கிறேன், விளங்கும் நினைக்கிறேன். எந்த பாத்திரமாக இருந்தாலும் அதுல வந்து எங்களுக்கு புழங்க முடியாது, அது எங்களுக்கு அதை பாவிக்க முடியாது. ஒருவேளை எந்த விதமான பாத்திரமே இல்லை, ஒரு தண்ணி சொட்டொன்று எடுத்து குடிக்கணும், ஏ ஒன்றுமே இல்லை அந்த இடத்துல, ஒரு பிளாஸ்டிக் ஜொக்கு கூட இல்லை, வெள்ளி டம்ளரோ அல்லது ஒரு தங்கத்தினால் உள்ள டம்ளர் மட்டும்தான் இருக்கு. எங்களுக்கு அதை கு அந்த தண்ணியை குடிக்காட்டி எங்களுக்கு ஆஹ் அதாவது உயிர் போற மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைமை, ஆக கடைசி நிலைமைன்னு சொல்லுவாங்களே, இதுக்கு பிறகு வர வழியே இல்லைண்டு, அது மாதிரியான ஒரு லரூரத் ஒரு தங்கடம் ஏற்பட்டால் மட்டும் அனுமதி கிடைக்கும் ஒழிய, அது இல்லாம சாதாரணமாக எங்களுக்கு தங்க பாத்திரங்களை முஸ்லிம்களுக்கு பாவிக்க முடியாது. இப்படி தங்கம் வெள்ளி பாத்திரங்களை பாவிக்க இயலாது என்பதற்கு ஆஹ் ஹதீஸில் ஆதாரம் இருக்கு. புகாரி ஆஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, புகாரில வருகிறது, ஆஹ் முஸ்லீம்லையும் வருகிறது. தமிழால் உங்களுக்கு போற்றி உங்களுக்கு வாசிச்சு பார்த்து கொள்ளலாம். அதாவது ஆஹ் தங்கம் லா தல்பிசுல் ஹரீர வலத் தீபாஜ், அதாவது பட்டாடைகளை நீங்கள் அணியாதீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல வலா தஷ்ரபு ஃபி ஆனியத்தி ஜஹபி, ஜஹபுன்னு சொன்னா தங்கம், வல் ஃபில்லத்தி, ஃபில்லத்துன்னு சொன்னா வெள்ளி, இவைகளில் நீங்கள் தண்ணீர் குடிக்காதீர்கள், அந்த அந்த குவளைகள்ல தண்ணீர் குடிக்க வேண்டாம். வலா தஅகுலு ஃபி சிஹாஃபிஹா, சிஹாஃபிஹான்னு சொன்னா தட்டுகள், அந்த பீங்கான் போன்றவைகள், இவைகளிலே நீங்கள் சாப்பிடவும் வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபைன்னஹா லஹும் ஃபித் துன்யா, இது வந்து ஆஹ் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு உலகத்துல அவர்களுக்கானது, வலனா ஃபில் ஆஹிரா, எங்களுக்கு அதாவது முஸ்லிம்களுக்கு இது ஆஹ் ஆஹிராவுல அனுமதிக்கப்பட்டது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஹ் சொன்னார்கள். அப்ப இந்த அடிப்படையில எங்களுக்கு தங்கம் பாவிக்கிறது மார்க்கத்துல ஹதீஸின் ஆதாரத்தை கொண்டு ஆஹ் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இரண்டாவது சட்டம், நாங்கள் முதலாவது சட்டம் சொன்னோம், ஆஹ் தங்கம் வெள்ளியை பாவிக்கிறது. இரண்டாவது விஷயம், தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பா இந்த பொருட்களை கொண்டு பாத்திரங்கள் அதை வந்து ஓட்டைகள் அடிக்கி, சில்லுகள் அடைச்ச அல்லது கோடு போனத்துல அடைச்சிருக்கி தங்கத்தை அல்லது வெள்ளியை பாவிச்சு. இப்ப இவைகள் சட்டம் என்ன, இவைகளுக்கு என்ன என்ன ஹுக்கும், இவை பாவிக்கலுமா என்று பார்த்தால், அதுல வெள்ளி இந்த தங்கத்தை எடுத்துக்கொண்டால் அது எந்த நிலைமையில இருந்தாலும் பொதுவாகவே முத்துலக்காகவே த எப்படி ஒரு சின்ன ஓட்டை தங்கத்தால் ஒரு பாத்திரத்துல போட்டாலும் கூட, ஒரு சின்ன ஓட்டை ஒன்று இருந்த ஒரு சில்வர் ஒரு பாத்திரம் ஒன்று, ஒரு மண் பாத்திரம்னு வச்சுக்கோங்க, அல்லது வேற ஏதோ உலகத்தால இரும்பு பாத்திரம், ஒரு செம்பு பாத்திரம், இவைகள்ல வந்து ஒரு சின்ன ஓட்டை ஒன்று இருந்துச்சு, அதை தங்கத்தால அடைச்சிருக்கு. இப்படி அடைச்சாலும் அது தேவைக்கு அடைச்சாலும் சரி அல்லது அழகுக்கு அடைச்சாலும் சரி, எப்படி வந்தாலும் அது ஹராம், அந்த பாத்திரத்தை பாவிக்க முடியாது. மாறாக வெள்ளி பாத்திரமாக இருந்தால், வெள்ளி அதாவது பாத்திரத்தை வெள்ளியை கொண்டு ஓட்டைகள் அடைச்சால், சில்லுகளை அடைப்பதாக இருந்தால் அதுக்கு ஆஹ் வேற அதுக்கு மூணு விதமான சட்டங்கள் வரும். மூணு விதமான சட்டங்கள் வரும். அதை நாங்கள் பின்னால பார்க்கிறோம். அதுதான் இரண்டாவது தங்கம், இந்த வெள்ளி, வெள்ளியை கொண்டு ஆஹ் பாவிக்கப்பட்டால் ஒரு பாத்திரத்துக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் தெளிவாக விளங்கு நினைக்கிறேன். விளங்காட்டி ஆஹ் உங்க மெசேஜில் ஒரு இல்லைங்க அல்லது ஆடியோ ஒன் பண்ணி உங்களுக்கு பேசி சந்தேகம் கேட்டுக்கொள்ளலாம். இல்லாட்டி பாடத்துடைய கடைசியில ஏதாவது தெளி தெளிவு வேணும் என்றால் சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். அப்ப வெள்ளியை கொண்டு ஒரு பாத்திரத்துக்கு ஒரு ஓட்டை அடிக்கிற ஒரு சில்ல சில்லரிக்கு அடைக்கிறாங்க என்றால் அதுல முறைகளுக்கு மூணு விதமான முறை. அதுல முதலாவது முறை வந்து பைன்கான, அதாவது அந்த சில்லு அந்த ஓட்டை வந்து சிறியதாக இருக்குது. அந்த நேரத்துல எந்த விதமான அழகுக்கும் இல்லாம வெள்ளியை கொண்டு அந்த ஓட்டையில போட்டா அழகா அந்த பாத்திரம் பசுந்தா இருக்கும், அழகா இருக்கும் என்பதற்கு இல்லாம ஒரு தேவை இருக்கு, ஒரு சின்ன சில்லாக இருக்கு, வெள்ளி வெள்ளியால் அவர் அடைக்கிறாரு. அடைச்சால் அப்படிப்பட்ட பாத்திரத்தை பாவிக்க இயலும். ரெண்டாவது முறை பெரிய சில்லாக இருக்குது, அழகுக்காக வேண்டி அந்த சில்லை வந்து வேற உலோகங்களை கொண்டு வேற கனிப்பொருட்களை கொண்டு அடைக்க முடியும். அப்படி இல்லாம தங் அந்த வெள்ளியை பாவிச்சு அதை பசுந்தாக்கணும் என்பதற்காக வேண்டி பெரிய ஒரு சில்லை வந்து அடைச்சால் அப்ப அது வந்து ஹராமுன், அதை பாவிக்கிறது ஹராமாக இருக்கிறது.
ரெண்டா மூணாவது பெரிய ஒரு ஒரு ஓட்டை, பெரிய ஒரு சில்லு, ஆனால் வேற எந்த ஒன்றும் அதனை அடைக்கிறது கிடைக்காதனால யாரோ ஒரு ஒருத்தர் ஆடியோ வந்து ஒன்ல இருக்குது, ஒர்க் பண்ணிக்கொள்ளுங்க. ஆஹ் அப்ப ஒரு பாத்திரத்துல சில்லு விழுந்திருக்கி, பெரியதான சில்லு. அதே சமயத்துல வந்து அவர் அந்த சில்லு அடைக்கிறதுக்காக வேண்டி வேற எந்த ஒரு உலகமும் கிடைக்க இல்லை, வேற எந்த ஒரு உலகமும் கிடைக்க இல்லை. அப்ப தேவைக்காக வேண்டி, ஹாஜத் ஹாஜத்துக்காக வேண்டி, தேவைக்காக வேண்டி அந்த வெள்ளியை கொண்டு அடைக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடைக்காததினால். அதே போல ஒரு சின்ன சில்லு தனிக்கு அதை அழகுக்காக வேண்டி அடைக்கப்படுகிறது. அப்ப சட்டம் மக்ரூ என்ற சட்டம் வரும். இது மக்ரூ ஆக்கப்பட்ட. அப்ப மூணு விதமான சட்டம் வருகிறது. ஒன்று அனுமதிக்க ஆஹ் அனுமதி இருக்கு, அப்படி செய்யலாம், ஜாயிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒன்று ஹராம், அப்படி செய்யக்கூடாது. மூணாவது மக்ரூ. இந்த மூணு முறையும் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்படி விளங்காட்டி இன்ஷால்லா கடைசியில கேளுங்க, நான் திரும்ப அதை விளங்கப்படுத்துறேன். அடுத்த பாடத்துக்கு அடுத்த கட்டமாக நான் பார்க்கும். வெள்ளியை கொண்டு பாத்திரங்கள் ஓட்டை அடைக்கலுமானதுக்கான ஆதாரமும் இருக்கு. ஆஹ் புகாரியில வரக்கூடிய செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பாத்திரம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட இருந்துச்சு. அந்த பாத்திரத்துல ஆஹ் வெள்ளியால ஆஹ் பாத்திரத்தில் ஏற்பட்ட அந்த அடைப்பை வந்து வெள்ளியால என்ன செஞ்சிருக்கிறாங்க, அடைச்சிருக்கிறாங்க. அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த பாத்திரத்தின் ஊடாக ஃபிஹாதல் இந்த பாத்திரத்தின் ஊடாக நான் அதிகமான முறைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு நீர் கொடுத்துள்ளேன், தண்ணீர் கொடுத்திருக்கிறேன் இந்த இதை மூல மூலமாக என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப இந்த ஆதாரத்தை வச்சு எடுக்கப்படுகிறது, வெள்ளியை கொண்டு சில்லுகள் விழுந்தால் அந்த சில்லுகளை வந்து ஓட்டைகளை வந்து அடைக்கலாம் என்ப என்ற விஷயத்தை இந்த ஹதீஸை வச்சு ஆதாரமாக எடுக்கப்படுகிறது. மூணாவது ஆஹ் பாத்திரம் பாத்திரங்கள் மூணாவது வந்து செம்பு, அதே போல முத்து, மரகதம் போன்ற தங்கம் வெள்ளி அல்லாத ஏனையவைகள் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் பெருமதியானவைகள். அதாவது அது வந்து வீட்டுல இருக்கிறது வந்து பெரிய செல்வன் தங்களை வந்து பெரிய செல்வந்தனாக காட்டிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு பெரிய பாத்திர பெரிய விலை உள்ள விலை மதிக்க பாத்திரங்கள், தங்க அந்த முத்துக்களால பதிக்கப்பட்ட, அதே மரகதங்களால பதிக்கப்பட்ட பாத்திரங்கள், இப்படி பாத்திரங்கள் இருக்கிறது சொன்னால் இவைகளுடைய சட்டம் வந்து அது ஆகும் என்றுதான் வருகிறது. காரணம் என்னென்றால் இது பற்றி இப்படியான பாத்திரங்கள் பாவிக்க கூடாது என்று ஒரு ஆதாரம் வரவில்லை. எந்த விதமான அறிவிப்பும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாக ஒரு ஹதீஸ் ஒன்று ஒரு தடை ஒன்று வந்தில்லை. எனவே ஒரு விஷயத்துல இது ஃபிக்ஹ் படிக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் நீங்க வழங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம்தான். பொதுவான ஒரு சட்டம் ஒன்று மார்க்கத்துல ஒரு விஷயத்துல தடை ஒன்று வராட்டி அடிப்படை என்னன்னு சொன்னால் அது ஆகும் என்பது அடிப்படை. ஒரு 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 சட்டம் ஒன்று இருக்குது, ஒரு ஒரு விஷயத்தை நாங்கள் செய்ய போறோம் அல்லது நடக்குது, இதுல வந்து அடிப்படையில குர்ஆனிலேயோ ஹதீஸிலேயோ சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலேயோ அவர்களுடைய கருத்துக்கள்லையோ எங்கேயும் என்ன செய்யல, அதுக்கு ஒரு தடை வந்தில்லை அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்துல அடிப்படை சட்டம் என்னன்னு கேட்டால் இபாஹத், அது ஆகும் என்பதுதான் சட்டம். அப்ப அதை அந்த பொது சட்டத்தை வச்சு இந்த இடத்துல பாவிக்கும் போது இப்படியான பெருமதி மிக்க ஆஹ் பாத்திரங்களை உண்பதற்காக வேண்டி குடிப்பதற்காக வேண்டி பாவிப்பது பற்றி குர்ஆனிலேயோ ஹதீஸிலேயோ தடை வந்தில்லை. எனவே இவைகளை வந்து எங்களுக்கு பாவிப்பதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, பாவிக்கலாம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். நாலாவது காபிர்களுடைய பா பாத்திரங்கள், அதாவது எங்களை முஸ்லிம் அல்லாதவர்கள் பாவிக்கக்கூடிய அவர்கள் சமைக்கக்கூடிய அந்த பாத்திரங்களை எங்களுக்கு எடுத்து பாவிக்கலுமா, அதனுடைய ஹுக்கும் என்னன்னு கேட்டால் அப்படியான பாத்திரங்களை எங்களுக்கு பாவிக்கலாம். ஹதீஸில் அது தெளிவாக அது வந்திருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆஹ் இந்த பாத்திரம் விஷயமாக காபிர்களுடைய முஸ்லிம் அல்லாதவர்களுடைய பாத்திரங்களை முஸ்லிம்கள் பாவிக்கிற விஷயமாக கேட்கப்பட்ட போது பகுசிலூஹா வகுலு ஃபீஹா, அதுல நீங்க அதை முதலாவது கழுவி கொள்ளுங்க, கழுவி கொண்டு நீங்க அதை அதிலே சாப்பிடுங்க உண்ணுங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த ஆஹ் விஷயத்தை செய்துவிட்டு எங்களுக்கு அந்த பாத்திரத்தை பாவிக்கலாம், அதுக்கு அனுமதி இருக்கிறது. காரணம் கழுகச் சொன்னதற்கான காரணம், அவர்கள் ஒருவேளை ஹரா எங்களுக்கு ஹராமாக்கப்பட்ட விஷயங்களை அவங்க பாவிச்சிருப்பாங்க. உதாரணமாக சாராயம் குடிச்சிருக்கலாம், அல்லது ஆஹ் அதாவது பன்றி இறைச்சி போன்றவைகளை சமைத்திருக்கலாம். அப்ப அப்படி இருப்பதனால அதை நாங்கள் முதலாவது என்ன செய்யணும், ஆஹ் கழுகணும், கழுவிட்டு பாவிக்கலாம். அதே போலதான் அம் அவர்களுடைய ஏனைய விஷயங்கள், உதாரணமா ஆடைகள், அவர்கள் பாவித்து தந்த ஆடைகளை எங்களுக்கு பாவிக்கலாமான்னு கேட்டால் அவைகளையும் பாவிக்கலாம். அதையும் இதே விஷயத்தை வச்சு நாங்க ஒப்பு ஒப்புதல் எடுத்துக்கொள்ளலாம். ஆஹ் அதாவது கழுகி விட்டு பாவிக்கலாம். எப்படி பாத்திரத்தை கழுவிட்டு பாவிக்கணுமோ அது போல அவர்களுடைய ஆடைகள் எங்களுக்கு தந்தால் அவைகளையும் வந்து அப்படி எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை கொண்டு வந்தால், பாவிக்கக்கூடிய நிலைமை வந்தால் அதை கழுகி விட்டு எங்களுக்கு பாவிக்கலாம் என்பது இந்த ஆஹ் ஹதீஸின் ஊடாக எங்களுக்கு இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்ப இன்றைய பாடத்துல மிக முக்கியமான நாங்கள் இந்த த- தலைப்பு பார்த்தோம். ஆஹ் அதாவது பாத்திரங்கள், இந்த பாத்திரங்களுடைய ஆஹ் சட்டங்களை நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம். ஆஹ் இதனுடைய சட்டம் இவ்வளவுதான் வருது. நாங்கள் நாலு சட்டம் சொன்னோம். ஒன்று ஹராம். எது ஹராம்? தங்கம் வெள்ளி போன்ற பாத்திரங்கள் ஹராம். இரண்டாவது, தங்கம் வெள்ளியை ஆஹ் கொண்டு தங்கம் வெள்ளியை கொண்டு ஓட்டைகள் சில்லுகள் அடைத்தவைகள் உடைய விஷயத்துல இப்போ தங்கத்தால எந்த விதமான சில்லு அடைச்சாலும் அது வந்து ஹராம் என்பதை பார்த்தோம். வெள்ளியால் அடைச்சால் மூணு விஷயங்கள் பிரிச்சு சொல்லப்பட்டது. ஒன்று, சிறிய சிறிய ஓட்டை அழகுக்கு இல்லாம அடைச்சிருக்கிறாங்கன்றால் அது ஆகும். பெரிய ஓட்டை அழகுக்காக வேண்டி அடைச்சால் அது ஹராம். பெரிய ஓட்டை தேவைக்காக வேண்டி அடைக்கப்பட்டிருக்கு, ஆஹ் அல்லது சிறியது சிறிய ஒரு சில்லு அதை அழகுக்காக வேண்டி அடைச்சிருக்கு, இப்ப இந்த இடத்துல மக்ரூ என்ற மூணு விஷயமான விஷயத்தை பிரிச்சு பார்த்தோம். அதே போல ஏனைய பாத்திரங்கள், தங்கம் வெள்ளி இல்லாத ஏனைய பெருமதி மிக்க எந்த பாத்திரமாக இருந்தாலும் அதுல பாவிக்கலாம் என்பதை பார்த்தோம். நாலாவதாக காபிர்களுடைய ஆஹ் பாத்திரங்கள், இவைகளுடைய சட்டத்தையும் நாங்கள் இன்றைக்கு பார்த்தோம். இதுல ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால், உங்களுக்கு டவுட்டுகள் இருந்தால் கேள் ஆஹ் கேட்கலாம், யாருக்கும் கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். அப்படி இல்லாட்டி நாளைய பாடத்தில அடுத்த அடுத்த மூணாவது பாடத்தில ஆஹ் ஒரு துண்டை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பத்தை கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்லித் தர வைக்கிறேன். இன்னும் பயன் யாருக்கும் டவுட்டுகளுக்கு அந்த பாடத்தில் இந்த பாடத்துல டவுட்டுகள் இருந்தால் உங்களுக்கு குரூப்லையும் கேட்டுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ்.
முஸ்லிம் அல்லாதவர்களுடைய உணவு சாப்பிடலாமான்னு கேட்கப்பட்டிருக்கு. அதுவும் இப்படித்தான். எங்களுக்கு நம்பிக்கை அவங்க வந்து ஆஹ், பாவிச்ச பாத்திரம் வந்து சுத்தமானதுதான் எங்களுக்கு தெரியும். முஸ்லிம் அவங்களுக்கு அவங்களோட நாங்கள் பழகக்கூடிய நாங்கள் எங்களுக்கு தெரியும் ஆஹ் யார் இந்த இவங்க எப்படியான ஆட்கள், எப்படி அவங்களுடைய சாப்பாடு வகைகள் இருக்கும் ஆஹ் என்று அந்த விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். எனவே அந்த அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அப்படி ஆஹ் இருக்குமாக இருந்தால் உறுதி சொன்னா சாப்பிடலாம். இரண்டாவது விஷயம் பார்க்கணும், அவர்கள் அந்த சாப்பாட்டை சும்மா நோமலாக சாப்பிட்றதுக்காக வேண்டி செஞ்சாங்களா அல்லது அவர்களுடைய தெய்வங்களுக்காக வேண்டி அதை படையல் போட்டு, இப்போ நாங்கள் ஒரு சாப்பாட்டை வச்சு பாத்தியா ஓதி அப்படி சாப்பிட்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய கடவுள்களுக்கு படையல் போடுறதுக்காக வேண்டி செய்வாங்க. அதை செய்வாங்க, சமைச்சு போட்டு. இப்போ தன்சலைகள் அப்படித்தான் வரும். தன்சலை வந்து முதலாவது அவங்க சாப்பாடை வச்சு போட்டு ஆக்கி போட்டு அவங்களுடைய செய்து போட்டு அதை அவங்களுடைய புத்தருக்கு வந்து என்ன செய்வாங்க, வச்சு மந்திரங்கள்லாம் ஓதி பனையெல்லாம் ஓதி செய்வாங்க. அப்போ அது வந்து அவங்களுடைய சாமிக்கு வந்து படையல் போட்ட உணவாக இருக்கும். அந்த உணவு எங்களுக்கு கூடாது, அதை நாங்கள் சாப்பிடுவது கூடாது. ஏனைய உணவுகளை வந்து எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சாப்பிடுறதுக்கு இயலும். சும்மா நோமலாக இருக்கக்கூடியதாக இருந்தால் அவங்களோட நாங்கள் சேர்ந்து சாப்பிடலாம். சுத்தம் என்பது உறுதியாக இருந்தால் அது எங்களுடைய விஷயம், நாங்கள் அதை கவனிச்சு கொண்டா சரி. அதே போல நாங்கள் பொதுவாக இங்க அந்நிய மக்கள் கூடுதலாக வாழக்கூடிய ஒரு நாட்டில் வாழ்றதுனால அப்படி என்னதா ஏதாவது உணவுகள் கிடைச்சால் எங்களை சந்தேகம் இருக்குமா இருந்தால் அதை கொஞ்சம் அவங்களோட மனசு நோகாத முறையில அதை அந்த இடத்துல நாங்கள் அவங்க போகும் வரைக்கும் வெயிட் பண்ணியோ அல்லது அதை வந்து அவங்களோட மன தெரியாத முறையில் அதை மறை இந்த தின்னாம விடுறதுன்னு சொன்னால் நாங்கள் அதை செஞ்சு கொள்ளணும். மனசுல வந்து நோய்க்காம முறையில் நடந்து கொள்ள நாங்கள் முயற்சி செய்யணும். என்றால் பிரச்சனைகள் அதனால வரு இடம்பாடு இருப்பதனால. வேற என்ன செய்ய கேள்விக்கா? வேற யாருக்கு என்ன செய்ய கேள்விக்கா? இன்னும் எட்டு நிமிஷமீக்கி இந்த பண்டைய பாடத்தை இன்ஷா அல்லாஹ் இதோட முடிச்சு கொள்வதும். கேள்விகள் இருக்கிறன்னு சொன்னா கேளுங்க.
பாடத்துக்கு வாரவங்க இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வாங்க. இந்த விஷயங்களை ஆஹ் நாங்களும் ஒரு சேவையாக செய்ய முயற்சிக்கிறோம். ஆக்களுடைய உங்களுடைய வருகைகளை வச்சு தான் எங்களுடைய அந்த உற்சாகத்தோடு எங்களுக்கு இதை தொடர்ந்து செய்யலாம். இது ஒரு பெரும் நோ ஒரு ஒரு தூர நோக்கத்தோட செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் நேரம் எடுத்து நீங்க பார்த்துருப்பீங்க இந்த எடிட்டிங் பண்ற விஷயங்களை எல்லாம் நாங்கள் தனியாக செய்கிறோம். அதனால தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பாடங்களில் கலந்து கொள்ளுங்க. பாட நாளைக்கு பிரயோஜனமாக இருக்கும், எங்களுக்கு நன்மை, உங்களுக்கும் அது வாழ்க்கையில பிரயோஜனமாக இருக்கும். இன்னும் தெரிஞ்சவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இதை உங்களுக்கு எத்தி வைக்கலாம். அவங்க இணைஞ்சி படிக்கிறதன் மூலமாக அவங்களுக்கும் பிரயோஜனம் இருக்கும். ஆஹ் எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாங்க சுத்தத்துடைய வகைகள் நஜீஸு உஸ்தாத் ஆஹ் அதை நாங்க கொஞ்சம் அதாவது ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி வந்து இருக்கிறது. அப்ப அவங்க பாவிக்கிற சிக்கன், அதாவது அவங்க ஏதாவது கோழிகள் வந்து சும்மா ஆக்குவாங்க, அடிச்சு கிடிச்சு ஆக்குவாங்க, சரியான முறையில் அறுக்க மாட்டாங்க. அப்படி இருந்தால் என்னென்று கேட்டுக்கு அது நாங்கள் கவனிச்சு கொள்ளணும். அது சிக்கன் வந்தால் எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொன்னா நாங்கள் அதை தவிர்த்து கொள்ளணும். அது எங்களுக்கு தெரியுமே இவங்களுடைய நிலைமை எப்படின்னு சொல்லி, அவங்க அறுப்பாங்களா இல்லையான்னு தெரியும். அப்படியானவைகள் சுவராக இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம், தீர்ந்தக்கூடாது. சில ஆட்கள் முஸ்லீம் ஊர்களோட சேர்ந்து இருப்பாங்க, அவங்க வந்து முஸ்லீம் ஆட்கள் வாங்குவாங்க. அப்ப எங்களுக்கு அது பிரச்சனை இருக்காது. அப்படி இல்லை.
ஆ சரி ஆ சரி போதும்.
போதுமா?
நான் மிஸ்லாட்ட போன மிஸ்லா உருவத்தை எடுத்தோன்னு பேசு. அப்புறம் அந்த அடே நீ சுத்தி மாவிட்டு போயே நம்பிச்சல் அவரான போன.
யார்?
ஏய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹைர். அப்ப இப்படி இறைச்சி கறியோ அல்லது கோழி கறியோ இப்படியான விஷயங்களை யாராவது தந்தால் அப்ப அதையும் நாங்கள் ஆஹ் எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் அதை கொஞ்சம் தேடி பார்க்கணும். இவங்க எந்த கடையில வாங்கியிருப்பாங்க, எங்களுக்கு ஒரு உறுதி இருக்குமாக இருந்தால் எங்க முஸ்லீம் கடையெல்லாம் பக்கத்துல இருக்கு, அங்கதான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு இருந்தால், இல்லாட்டி அவங்க தான் அறுத்து அறுத்திருக்காங்க, அவங்களோட கையால செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அப்போ அவைகளை வந்து சாப்பிடாம தவிர்த்து கொள்ளணும். கட்டாயம் அதை பார்த்து கொள்ளணும். அது எங்களுடைய ஆர எங்களுடைய தேடுதல் மூலமாகத்தான் அதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். அப்படியான விஷயங்கள் மாமிசங்கள் வந்தால் சாப்பிடக்கூடாது, சந்தேகம் இருந்தால் அது ஹராம் தான். எப்படி வேற டவுட்டுகள் கேட்கப்படலை. இன்ஷா அல்லாஹ் டவுட்டுகள் இருந்தால் கட்டாயம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆண்களுக்கு வேறையா பெண்களுக்கு வேறையா நாங்கள் குரூப் இருக்கு. எனவே அதில் உங்களுக்கு கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதை தெளிவாக உங்களுக்கு அந்த பாடங்களை விளங்கி விளங்கப்படுத்தி தரலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய நாள் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை இதோட முடிச்சுக்கொள்வோம். நாளைக்கு அல்ல நாளாண்டைக்கு நான் இன்ஷா அல்லாஹ் மெசேஜ் போடுவேன் இப்போ பாடம் இது. அடுத்தது இதனுடைய நோட்ஸு, அதாவது வீடியோவும் பிடிஎஃப்பும் இன்ஷா அல்லாஹ் டெலிகிராம் குரூப்பில் நாங்கள் போடுவோம். எனவே இன்ஷா அல்லாஹ் அதில் இணையாதவங்க நாங்கள் லிங்க் அனுப்பிடுங்க குரூப்பில், அதில் இணைஞ்சு கொள்ளுங்க. எனக்கு அப்போ தான் லேஸ், எல்லாருக்கும் தனித்தனியாக அனுப்புறதை விட அப்படி ஒரு குரூப் இருந்தால் அதில் போட்டால் பின்னுக்கு வாரவங்களுக்கும் அதை பார்த்துக்கொள்ளலாம். டெலிகிராம் குரூப்பில் அதுதான் விசேஷம். அதாவது என்னென்றால் வாட்ஸ்அப்பில் போட்டால் குரூப்பில் போட்டால் பின்னுக்கு வாரவங்களுக்கு பார்க்கலாம் முன்னுக்கு இருந்த மெசேஜ். டெலிகிராம் குரூப்பில் போட்டால் புறவு வந்து சேர்றவங்களுக்கு முன்னுக்கு என்ன நடந்த விஷயங்கள் என்பதையும் பாடங்களையும் பார்த்துக்கொள்ளலாம் அவங்களுக்கு. அதனால நாங்கள் அதில் ஷேர் பண்ணுறோம் இன்ஷா அல்லாஹ். டெலிகிராம் இல்லாங்க இல்லாதவங்க ஒன் பண்ணி அதில் கட்டாயம் சேர்ந்து கொள்ளுங்க. பாடத்தை முடிச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.